ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சாரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று car sale பண்ணுறோம் சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ காரோட ஃபுல் வீடியோஸு, காரில் என்னென்ன எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ அதில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்மோஸ்ட் நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க ரேட் என்ன அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து இந்த காரை பற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், காரோட ரேட் நான் சொல்கிறோம். ஓகே, எதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
காரை பற்றி ஃபுல்லாக சொல்லிடலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் கார் எடுத்துகிட்டு வந்தேன். கார் ஓட்ட முடியல, இருந்தாலும் வந்து நான் வெளியே எட்டு வந்தால் தான் உங்களுக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிறக்காக கொண்டு வந்தேன்.
ஏன் ஓட்ட முடியல அப்படின்னா, அதான் இவருக்கு ரீசெண்டாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் நம்ம வீட்டிலேருந்து ஒரு நான் மரத்துக்கடியில் வந்துடலாம், அங்கே நம்ம வீட்டு சைடில் வெளியே வச்சு காரு நம்ம போகிறப்போ சவுண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
அதனால் மரத்துக்கடியிலேருந்து
அதுதான் இவர் சொன்னார், வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமாம்,
கார்லாம் சூப்பராக இருக்குது.
காரில் சூப்பராக இருக்குது.
காரோட மாடல் சொல்லியிருப்பா.
கார் மாடல் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த காரோட உள் சைடு வெளி சைடு எல்லாமே என்னென்ன இருக்குது,
இது வந்து கிரே கலர், பிளாக் கிடையாது, இது வந்து கிரே தான்.
ஆமாம், அது எல்லாமே பார்த்துக்குங்க.
இது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரேஷனு, தாராபுரம் வந்து ஆர்டி ஆஃபீஸ். எப்போ நாங்கள் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாம்,
காரோட வீடியோ வந்து ஃபுல்லாக, சாரி காரோட மேனியெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், அதாவது ஆல்டோவில் விஎக்ஸ்ஐ மாடல், டாப் மாடல் தான், சரிங்களா? ஆல்டோவில் விஎக்ஸ்ஐ மாடல் டாப் பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி தான், பியூர் பெட்ரோல்.
என்ன வண்டி? பெட்ரோல் வண்டி.
இதில் வந்து சிஎன்ஜி டீசல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒன்லி பெட்ரோல், பெட்ரோல் வண்டி மட்டும்தான் இது. ரொம்ப நான் பிடிச்ச எடுத்த கார் தான், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் இப்போ கொடுக்குற ரீசன் வந்து கொடுக்க வேண்டிய ரீசன் இருக்குது, அதனால நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் வேறு ஐடியா பண்ணியிருக்கோம், அதனால் கொடுக்கலான்னு கொடுக்குறோம். மற்றபடி உள்ள எல்லாமே சூப்பராக இருக்குது. வெளி சைடு எல்லாமே சூப்பர். என்ன ஒரு சின்ன ஒரு மைனஸ் இருக்குது வெளி சைடில், என்னென்னா அதை நான் காமிக்கிறேன் என்னங்கிறத.
அது உங்களுக்கு காமிக்கிறேன், லாஸ்ட்டாக காமிக்கிறேன்.
மற்றபடி வந்து டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குது. எல்லாமே நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி இல்லை ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது டயர் கண்டிஷன்ஸ்லாம். நீங்கள் எடுத்தோன்னே ஓட்டலாம், வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் வந்து ஆல்ட்ரெல்லாம் பண்ணி வண்டி எதுவுமே நான் வந்து ஒரிஜினாலிட்டி நான் எதுவுமே வந்து கெடுக்கல. எல்லாமே கம்பெனியோட என்ன வந்ததோ வண்டியோட என்ன வந்ததோ
எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். நாங்கள் இது நாள் வரைக்கும் எதையுமே நாங்கள் மாற்றுனதே கிடையாது. இதில் இது இன்னொரு டயர்.
அதை அப்படியே கொடுத்துருக்கோம்.
அடுத்தது இருங்க, இன்னொரு டயர் காமிக்கிறேன்.
அடுத்து உள் சைடு வேணால் காமிச்சிடறோம்.
இது இன்னொரு டயர். மொத்தம் நாலு டயர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. உள்பக்கம் காமிக்கிறேன். இது காரோட டோர் சைடு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே அப்படியே கம்பெனியோட வந்த ஃபினிஷிங் எதுவும் ஆட்டோமேட்டிக் தான்.
ஆட்டோமேட்டிக் தான். கிளாஸ் ஓப்பனிங் வந்து ஆட்டோமேட்டிக் தானே.
ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வந்து விண்டோ வந்து இறங்குறதுக்கு இது இருந்துச்சு, ரிமோட் லாக் இருந்துச்சு, ரிமோட் விண்டோ இருந்தது. பின்னாடி வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். அது ஒன்று மட்டும்தான். ஏன்னா பின்னாடி வந்து வராது. பின்னாடி டோரில் பாருங்கள், நீங்களே பாருங்களேன்,
இரு ஃப்ரண்ட்டு காமிச்சிடலாம்.
ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக பாருங்கள், அந்த ஷீட் கவரோட பிரிக்கல. ஸோ எல்லாமே வந்து அதே இதில் இருக்குது. நூடுல்ஸ் மேட் போட்டிருக்கோம், சொன்னல, நூடுல்ஸ் மேட் ஃபுல்லாகவே இருக்குது.
ஏசி
ஏசி, பவர் விண்டோ எல்லாமே இருக்குது. பவர் விண்டோ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாத்துக்குமே பவர் விண்டோ இருக்குது.
இது ஃப்ரண்ட்டு. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு? சாவி போட்டு விடுங்க.
மெயினாக நீங்கள் அதைத்தான் கேட்பீங்க.
இதுதான் கரண்ட்.
நாற்பத்தெட்டு முந்நூறு
கரண்ட் ஏசி கூலிங் வந்து ஃபுல்லாக வச்சா எல்லா பக்கமும் ஃபுல்லாக வரும். கூலிங் பற்றி பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும்.
டியூயல் ஏர் பேக் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பேக்கு ரெண்டுமே.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் கார் வாங்கினப்போ அந்த கவர் இன்னும் பிரிக்கவே இல்லை. என்ன பாருங்கள், அப்படியே இருக்குது. ஹேர் பேக் இருக்குது.
டிரைவருக்கும் ஏர் பேக் இருக்குது, பேசஞ்சருக்கும் ஏர் பேக் இருக்குது.
ம்
ஆமாம், பின்னாடி மட்டும் ஏர் பேக் கிடையாது, பட் ஃப்ரண்ட் ரெண்டுமே ஏர் பேக் இருக்குது. பின்னாடி மட்டும் பவர் விண்டோ வந்து வண்டி எடுத்த உடனே வந்து பின்னாடி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து லிவரில் தான் வந்து இழுத்து கீழே வந்து விண்டோ இறக்கி விட்டுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எங்களுக்கு செட் ஆகலை. அதனால் வந்து இதை மட்டும் எக்ஸ்ட்ரா பின்னாடி வந்து நாங்கள் மறுபடியும் அமௌண்ட் கொடுத்து வெளியே வந்து இன்டீரியர் ஒர்க் கொடுத்து நாங்கள் ரெடி பண்ணது. நாங்கள் ஒரே ஒரு இன்ட எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இது மட்டும்தான் பவர் விண்டோ போட்டது. ஏன்னா நாலு டோருக்குமே பவர் விண்டோ இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாலு டோருக்குமே வந்து பவர் விண்டோ இருக்குது. சீட் பெல்ட் பின்னாடி எல்லாமே இருக்குது.
பின்னாடிக்கு சீட் பெல்ட் எல்லாமே இருக்கும். ஒரு அஞ்சு பேர் இதில் போகலாம் தாராளமாக.
ஏசி கூலிங் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேருந்து ஃபுல்லாக கார் ஃபுல்லாக வரும். ஏசி கூலிங் ஃபுல்லாகவே இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏசிலெல்லாம் எந்த இதுவும் கிடையாது.
கீழே பேக்லேயே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு மேட் போட்டிருக்கோம். பேக்கு டிக்கி,
வண்டியோட ஃபுல் சைட் பார்த்துக்குங்க. இதுதான் வண்டியோட ஃபுல் கண்டிஷன்ஸ் எல்லாமே
back dickey full and full எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் வந்து car sale அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா, ஸோ நிறைய பேர் செகண்ட்ஸ் கார் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு எதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான்.
அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்கறது.
இந்த பக்கம் வந்துடுங்க.
ஸோ எங்களுக்கும் வந்து அந்த கார் கொடுக்கறதுக்கு மனசு இல்லைனாலும் எங்களுக்கு இன்னொரு கார் எடுக்கணுங்கிற ஒரு ஆசையும் இருக்குது. ஸோ அதனால எக்ஸ்சேஞ்ச் போட்டு தானே எடுக்கணும்.
இது எப்படி இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் போட்டு தான் நாங்கள் எடுப்போம். ஸோ வந்து அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்காக இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டோம். ஓகே, உங்களுக்கு ஓகே ரேட் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து என்கொயரி பண்ணிக்கலாம்.
நார்மல் கால் வராது, இப்போ சொல்லிடுறேன். வாட்ஸ்அப் கால் தான் வரும்.
வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை வரும்.
வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் பேசணும் அப்படின்னா ச நாங்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறோம். உங்கள் நம்பர் ஆல்ரெடி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறப்ப இருக்கும், நாங்கள் வந்து கால் பண்ணுறோம்.
ஓகேங்களா? ஓகேங்களா?
ஓகேவா? இதான் காரோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். எல்லாமே நாங்கள் சொல்லிட்டோம். அடுத்தது வந்துப்பா மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
மற்ற எல்லாமே அவங்களுக்கு ஆர்சி சம்மந்தப்பட்டது எல்லாமே நேற்று காமிச்சிட்டோம். எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன், ஓல்டு வீடியோவில். ஸோ அவ்வளோதான் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவ்வளோதான். பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் கிடையாது, Alto grey colour, single owner, kilometre பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்லாமே company service, company service record இருக்குது. எங்கேயுமே வெளியே கொடுத்து எந்த ஒரு ஆல்ட்ருமே பண்ண கிடையாது. வண்டி ஆக்சிடென்ட் ஆக கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா புத்த புதுசாக அப்படியே தான் இருக்குது. எந் எந்த ஒரு இதுவும் பண்ணல.
புத்தம் புதுசாக. ஆ
நாலுமே பவர் விண்டோ, ரிமோட் லாக் இருக்குது. எல்லாமே ஏ டு ஜெட் நான் சொல்லிட்டேன். முக்கியமான டீட்டெயில்ஸ் என்ன எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். ரேட் மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் வந்து ரேட் சொல்கிறோம்.
இன்னும் ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அது எங்கேப்பா? சைடில் லைட்டாக இந்தா இங்கே சைடில் மட்டும் இது வந்து லைட்டாக பேக்கு பார்த்து எடுக்கையில் மட்டும் கீழே வந்து கல் நட்டு வச்சுருந்துருக்குறாங்க.
சைடில் வந்து அந்த சைட்டில் இருக்கிற கல் ஒன்று எடுத்து,
சைட்டில் இருக்கிற கல் வந்து இருந்திருக்குது. அது வந்து கரெக்டாக அந்த இடத்துல புல்லெல்லாம் மூடி இருக்கவும் எங்களுக்கு தெரியல. அப்போ வந்து லைட்டாக வந்து அந்த இது மட்டும் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ரெடி பண்ணி தரேன்னு தான் சொன்னாங்க. பட் ரெடி பண்ணுறப்போ நம்மளுக்கு அந்த இது பண்ணுறப்போ கலர் மாறும் அப்படின்னு,
ஆமாம், லெஃப்ட் சைடா அதே இது முன்னாடி அந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் ஆனதான்
கலர் மாறும் அப்படின்ட்டாங்க. நாங்கள் வேண்டாங்க அப்படியே இருந்துட்டு போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். இது இது அப்படிதான், இது அப்படிதான்.
இது. அதுதான்
பைப்பு என்னென்னா பிவிசி பைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து
அது ரொம்ப நீளமாக நீட்டி விட்டுருந்துருக்காங்க. அது வந்து எங்களுக்கு கரெக்டாக பார்க்கிங் பண்ணுற இடத்துல தெரில, அதனால வந்து அதில் பட்டுருச்சு. அவ்வளோதான். இது மட்டும் தான் மைனர் ப்ராப்ளம், இது மட்டும்தான்.
மற்றபடி எந்த ஒரு டேமேஜோ எந்த ஒரு உடைதலும் இல்லை. இது என்னென்னா வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தோம், நாய் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த நாய் வந்து சும்மா இருக்காமல் வந்து இந்த வேலை பண்ணி வச்சிருச்சு.
ஆமாம், சின்ன மைனஸ் ப்ராப்ளம் தான், மைனர் ப்ராப்ளம் தான்.
இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு இதுதான். மற்றபடி வண்டி இது நாள் வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டோ எதுவுமே ஆனது கிடையாது. இது கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக வண்டி வந்து எங்கள் கைப்பக்குவமாக தான் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் தான் ஓட்டிகிட்டு போவோம், நாங்கள் தான் ஓட்டிகிட்டே வருவோம். ஏம்மா
ஆமாம், எஃப்எம் ரேடியோ, ஆடியோ பிளேயர் எல்லாமே சூப்பர், எல்லாமே குட் குவாலிட்டி, எதுவுமே வந்து மைனஸ் கிடையாது. வண்டியை வந்து கொடுக்குற ஒரே ரீசன் நாங்கள் இதை கொடுத்துட்டு வேறு வண்டி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். வேறு எதுவும் வந்து வண்டியில் பிரச்சனை இருக்கிறனால தான் நாங்கள் கொடுக்குறோம்.
வண்டி எடுக்கலாம். அடுத்தது வந்து இன்னொரு கனவு இருக்குது. ஸோ அதுவா இதுவான்னு ரெண்டு இது இருக்குது.
ஆமாம், தெரில, அம் மொத்தத்தில் அமௌண்ட்டு தேவைப்படுது, அதனால வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான். வேறுபடி வண்டி வந்து ஃபால்ட்டாக இருக்குது, ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம். வண்டி குட் கண்டிஷன்ஸ், எங்களுக்கு அமௌண்ட் தேவை, அதனால் வந்து சேல் பண்ணலான்னு ஒரு ஐடியா. அதனால் அந்த வீடியோவில் சொல்லி உங்களுக்கு நான் காமிச்சலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை.
நீங்களும் இப்போவும் சொல்கிறேன், நீங்களும் நாங்களும் டைரெக்டாக வந்து பேசிக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து மணி வந்து சேவ் ஆகும்.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஒரு ஆள் வச்சு பேசி வரணும், டீலரோ அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு மணி வந்து கண்டிப்பாக வந்து சேவ் ஆகாது.
இடையில டீலரோ புரோக்கரோ
அதையும் நாங்கள் சொல்லிட்டோம். டேரெக்டாக பேசிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கிங்களெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஷோரூமில் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ரேட் தான் நாங்களும் சொல்லியிருக்கோம். இதுலேருந்து எந்த ரேட்டும் எக்ஸ்ட்ரா நாங்கள் சொல்லலை. பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? நாங்கள் வந்து உண்மையான ரேட்டு உண்மையாக தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ வந்து தாராளமாக நீங்கள் வந்து இந்த வண்டியை பார்க்கலாம். வண்டி பார்த்துட்டு தான் வாங்கணும்னு நினைப்பீங்க எல்லோரும். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க வண்டியோட இதுதான். நேரில் வந்து பார்க்கணும் கூட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் என்ன வீடியோவில் காமிச்சிருக்கோமோ.
அதே தான். நாலு சைடு ஃபோட்டோ ப்ளஸ் கிலோமீட்டரோட ஃபோட்டோஸ் வந்து கிளியரான ஃபோட்டோஸ் உங்களுக்கு நான் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இன்சூரன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸ் கிடையாது.
இன்சூரன்ஸ் வந்து போட்டுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க,
இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம். இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு, நாங்கள் அதுக்கப்புறம் போடல. இப்போ தான் இப்போ தான் முடிஞ்சது இன்சூரன்ஸு. ஸோ இன்சூரன்ஸ் வேணால் போட்டுக்குங்க, வே மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
இன்னும் போடல.
இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, மற்றபடி நோ ப்ராப்ளம்.
இல்லை எங்களுக்கு இன்சூரன்ஸோடு வேணும், நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம் அப்படின்னா நாங்கள் தாராளமாக இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்றோம்.
இன்சூரன்ஸ் போட்டு கூட கொடுத்துட்றோம். நீங்கள் நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் இன்சூரன்ஸ் நீங்கள் போடணும், இல்லைனாலும் நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்றோம்.
தாராளமாக உங்களுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம்.
எப்படி பண்ணாலும் ஒன்று தான்.
ம் எப்படி பண்ணாலும் அதை நீங்களும் அமௌண்ட்டு செலவு போட்டு தான் ஆகணும். நாங்கள் அந்த அமௌண்ட்டு செலவு பண்ணுறப்போ கண்டிப்பாக இது இன்க்ளூட் ஆகும், உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் காரு வாங்கியிருப்பீங்க, தெ உங்களை பற்றி அதை அதை பற்றி தெரியாமலாம் இருக்காது. ஸோ வந்து நான் இல்லை இன்சூரன்ஸ் போட்டு தான் வேணும்னா தாராளமாக நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டு நாங்கள் கொடுத்துட்றோம். ஓகேங்களா?
ஓகே,
ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோ. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே காமிச்சிட்டோம். ஸோ இதில் வந்து இன்னும் அதிகமாக காமிக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
இல்லை எதுவும் இல்லை, எல்லாமே ஆண்டனா, அது antenna, F M antenna.
இது என்னமாம்மா இப்படி? ஆ FM antenna எல்லாம் இருக்குது. வேணும் எங்களுக்கு இன்னும் இதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வேணும்னா நீங்கள் எது வேணால் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன நான் என்ன இந்த கார் வந்து கலர் பேடாமல் பேடாகாமல் தான் நாங்கள் வச்சுருக்கோம். வெயிலே நின்னாலும் மழை காற்று எவ்வளோ அடித்தாலுமே இந்த
கவர் இல்லாமல் இருந்ததே இல்லை. வண்டியோட வண்டிக்கு மேலே கவர் இல்லாமல் ரெண்டு கவர் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி தான் வச்சுருப்போம்.
ரெண்டு கவர் போடுவோம் காருக்கு.
எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் தான் இப்போ வரைக்கும் பார்த்துட்ருக்கோம்.
வைபரும் சூப்பராக இருக்குது. இது தூக்கி விடுப்பா,
எல்லாமே கண்டிஷன் தான் பாருங்க. எல்லாமே
நீட்டாக இருக்குது.
ரப்பரை முதற்கொண்டு எல்லாமே வந்து குட் கண்டிஷன் தான். ஃபாஸ்டேக் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஏ டு ஜெட் இருக்குது.
ஃபாஸ்டேக் போட்டு தான் வச்சுருக்கோம்.
நீங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்பர் கொடுக்குறோம். இது இந்த வீடியோவில் கண்டிப்பாக என்கொயரி பண்ணிக்கோங்க. இதுதான் வண்டியோட நம்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரோட ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த காரோட வீடியோ வந்து உங்களுக்கு காமிச்சிருப்போம். ஃபஸ்ட் டைம்னால எங்களுக்கு வந்து தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் காமிச்சிருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து வீடியோஸ் போட்டது கிடையாது.
கார் ரிவ்யூலாம் கொடுத்ததே கிடையாது.
கொடுத்ததுக்கு ரிவ்யூங்கிறத விட சேல் அப்படிங்கிறது வந்து எவ்வளோக்கு சொல்லணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஓரளவுக்கு நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் வந்து கால் பண்ணுறோம். எனக்கு கால் வராது, ஏன்னா நாங்கள் கொடுக்குறது பிஸ்னஸ் அக்கௌண்ட்னால நாங்கள் ட்ரெஸ் சேல் பண்ணுறனால அதில் அதிகமாக கால்ஸ் வரணும்னா நாங்கள் கால்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஆமாம்,
மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி நாங்கள் எந்த ஒரு டீட்டெயில்ஸாலும் சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறு KarthiSaro. நீங்கள் வாங்குகிற ஒரு அமௌண்ட் வந்து நாங்கள் எங்களோட அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து ஒரு அடியெடுத்து வைக்கிறதா நாங்கள் நினச்சிக்கிறோம்.
ஆமாம், முதல் படியாக இருக்கும். கரெக்டான ரேட் தான் சொல்லுவோம். உங்களுக்கும் லாபமாக இருக்கணும், எங்களுக்கும் லாபமாக இருக்கணும். ரெண்டு பேர்த்துக்குமே நஷ்டமாகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் தான் இருக்கும். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள்.
எதாக இருந்தாலும் டேரெக்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கலாம். ஓகேங்களா சார்?
ஓகே.
Okay, bye.